அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. மார்கழி மாதத்தில் செய்யப்படும் பரிகாரங்கள், வழிபாடுகள் என அனைத்தும் பல மடங்கு பலனை கொடுக்கக்கூடியதாகும். இந்த மாதத்துல கோவில்கள்ல நடக்கக்கூடிய பூஜை புனஸ்காரங்களுக்கு உங்களால முடிந்த பொருட்களை வாங்கி கொடுங்க. அப்படி வாங்கி கொடுக்கறது புண்ணியத்தை சேர்க்கும். அதை போல இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள்ள இந்த ஒரு பொருளை நீங்க உங்க வீட்டுல வாங்கி வச்சீங்க அப்படின்னா வருடம் முழுவதும் பணத்திற்கு தட்டுப்பாடோ பணத்தால் பிரச்சனையோ நிச்சயமா ஏற்படாது. நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், குறிப்பாக கணவன் மனைவி பிரச்சனை, குழந்தைங்க சொல் பேச்சு கேட்டு நடக்கல, இந்த பிரச்சனைகளுக்கு நீங்கள் பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், தை அமாவாசை அன்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. பணத்தை ஈர்க்கக்கூடிய பொருட்கள்ல மிகவும் முக்கியமானது வசம்பு. இந்த வசம்புல ஒரு சிறிய துண்டை வாங்கி இந்த மாதம் முடிவதற்குள்ள உங்க வீட்டு பீரோல வைங்க. இந்த வசம்பை பீரோல வைக்கும் போதும் சரி, வாங்கும் போதும் சரி, ராகு கால நேரமாகவோ அல்லது யமகண்ட நேரமாகவோ இருக்கக்கூடாது. மற்றபடி குளிகை நேரம், நல்ல நேரம், கௌரி நல்ல நேரம், இந்த நேரம் பார்த்து நீங்க வாங்கி இந்த நேரத்துல நீங்க பீரோல வச்சீங்க அப்படின்னா வருடம் முழுவதும் பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு இருக்காது. இப்ப நான் சொன்ன தகவல்ல உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தா தாராளமா வாட்ஸ்அப்ல கேளுங்க, நிச்சயமா தெளிவுபடுத்துறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.